டேய், என்னையே வழி மறிச்சு கொள்ளை அடிச்சிங்களா? இரு, எங்க அம்மாவை கூப்பிட்டு வரேன். சாணி உண்டிங்களா? உங்களை ஓட விடுறேன்டா.
டேய் குருடா, அந்த பாரு பாஸ் போண்டா போட்டுக்கிறாரு.
போண்டாவா? பாஸ், இங்க என்ன பாஸ் பண்ணுகிறீங்க?
அமாவாசை பதுங்கி இருக்கிறேன்டா. செயின் அறுக்கிறதுக்காக பதுங்கின்னு இருக்கிறேன். போதுமா?
பாஸ், நாங்க கொள்ளை அடிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு ட்ரீட் கொடுக்குறோம்.
ட்ரீட்டா? ட்ரீட்டா? இதுக்குள்ளேயும் எங்கடா வேலை கத்துக்கினீங்க? பரவாயில்லடா பாடா, கில்லாடிங்களா ஆயிட்டீங்களா நீங்க? எங்கடா பொருள்? முதல்ல பொருள் காமிங்கடா.
பாஸ், நான் கொள்ளை அடிச்ச இடத்துல ஒரு பையன் அவங்க அம்மா கூட போயிடான் பாஸ்.
ஆமா பாஸ்.
டேய் அமாவாசை, அப்பனா மாதிரி திருடுற, ஆனா அப்பனா மாதிரி தைரியசாலி தானே உங்ககிட்ட இன்னும் வரலையே. அங்க பாரு ஒருத்தன் வரான். அவன் கழுவுற பேக்கை எப்படி ஆட்டிய போடுறன்னு மட்டும் பாரு. ம்.
பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
ஏய்! சார், கஷ்டத்துக்கு திருட்டு சார்.
பையன் குடியா.
பையன் குர்ரா, பெரிய ரவுடி இவரு.
காதோடுதான் நீ பாடும் ஓசை.
யான் குப்பியை நான் தான்டா போடுவேன், யாரும் போட முடியாதுடா.
நீங்காத ஆசை, ஓய், நீங்காத ஆசை.
என்னடா ஆம்பளை ஆம்பளை கட்டி பிடிச்சிருக்காங்க.
இவெல்லாம் ஒரு பாஸ்.
யோ, என்னய்யா பால் குடிய குழந்தை மாதிரி இடுப்புல ஏறி உட்காந்து இறங்கியா? முத்தனா குத்துட்டேன்ல, இறங்கியா கீழே.
டேய், என்னையா மறிச்சிட்டியா? கமான், சுத்து போடுங்கடா.
நூறாண்டு காலம் வாழ்க.
பாய்ஸ், என்னடா பண்றீங்க?
பாஸ், நீங்க தானே சுத்தி போட சொன்னீங்க. எலுமிச்சை பழம் கூட இல்ல, கையாலே சுத்தி போட்டோம்.
நேத்து சுத்தி போட்டீங்களா? சுத்தியா தாண்டி என் தலைமையில போடுங்கடா. அடிங்கடா. டேய், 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 இருடா. நான் அடிக்க சொன்னது யாரு? நீங்க அடிக்கிறது யாரு?
முழுசா சொல்லி கொடுத்தா தானே பாஸ்.
கரெக்டா சொன்னேன்.
நீங்க அரைகுறையா சொல்லி கொடுத்தா நாங்க அரைகுறையா தான் பாஸ் கத்துப்போம்.
இவனுங்களாம் ஒரு கேங்கி, இவருக்கு ஒரு கேங்ஸ்டர். யோ, இவனுங்களாம் கொண்டு போய் பால் வேலை சேர்த்து நீ போய் முதியோர் சேர்த்துட்டு நாளைக்கு உங்களை ஊர் உள்ள பார்த்தேன் அவ்வளவுதான், உங்களை ஞாபகம் வச்சுக்கோ. போயா.
பாய்ஸ், என்ன நடந்தது பாத்தியா? இப்போ ஒருத்தன் காரி துப்பிட்டு போறான்.
டேய் பாஸ் பொய் சொல்றாரா? அவரு காரி துப்புல திட்டிட்டு போறாரு, அது கூட தெரியலடா பாஸுக்கு.
ஆ? ஆளுங்களை வச்சா அதிகமாக சம்பளம் ஆகும்னு சொல்லிட்டு சின்ன பசங்களை 5 பைசா முட்டாயில வச்சு மைக்கேலான்னு பார்த்தா எதுங்க நடனா நம்மளையே கலாய்க்குதே. டேய், அந்த ட்ரீட் எங்கடா?
வச்சுக்கிறோம் பாஸ்.
அப்ப அந்த ஆட்டிய போட்டீங்களே பொருள், அந்த பொருள் எங்க?
இப்பதானே பாஸ் சொன்னோம், அதையும் வச்சுக்கிறோம்.
என்னடா அந்த பொருளை வச்சு நம்ம செட்டில் ஆயிட முடியுமா?
செட்டில் ஆயிடலாம்ப்பா.
என்னடா சொல்றான்?
இதுலயே தனித்தனியா இருக்கும் பாஸ். ஆளுக்கு ஒண்ணு கொடுத்துட்டு நீங்க எல்லாத்தையும் மிச்சம் எடுத்துக்கோங்க பாஸ். என்னடா சொல்ற அமாவாசை?
ஆமாப்பா.
அதுக்கேண்டா அமாவாசை நாய் நாஷ்டா சாப்பிட்டா மாதிரி வாயை தொங்க போட்டுனுக்கிற? நிறைய வச்சுட்டு இருப்பானுங்க போல. இது வாடா போலாம்.
என்ன நான் கிட்ட வந்தாலே நீ நவுந்து நவுந்து போற?
டாக்டர் என்ன சொன்னாரு அதாண்டி செஞ்சுங்கிறேன்.
யோ டாக்டர் என்ன சொன்னாரு?
டாக்டர் என்ன சொன்னாரு தெரியாதா உனக்கு? எனக்கு பிபி அதிகமா இருக்கான், டென்ஷன் இருக்கிற ரத்தம் நீ இருக்க வேணாம்னு சொன்னாரு.
இப்ப என்ன பார்த்தா டென்ஷனா இருக்கும் உனக்கு?
ஏமா உன்னை பார்க்காம இருந்தா பிபி நார்மலாகுது.
உனக்கு இருக்கு இரு. என்னடா
என்னப்பா பட்டு சாணி உண்டா என்ன ஆச்சு?
குழந்தை என்ன அப்படி சொல்லிங்கிற?
கொஞ்சம் நன்றி பட்டுன்னா கம்முனுக்கிறீங்க. என் சாணி உருண்டை, என் சாக்கடை குட்டி, என்னம்மா அழுகுறா?
யோ எடைய பையா, என்னடா அழுதுங்கிற?
ஒரு 5-6 பேரு கறி எடுத்துக்கின்னு மீச வச்சுன்னு நான் தான் இங்க ரவுடின்னு நீ வாங்கிட்டு வர சொன்னல, அதை புடிக்கின்னு போயிட்டானுங்க.
அவனுங்க.
எப்பா அதுக்கு மூக்கெல்லாம் அப்படி தூக்காத, அது உள்ள மும்பையே தெரியுது. வாடா யார் அவனுக்கு கேட்போம்.
ஏய், காலையிலேருந்து எதுவுமே சரியில்லை, இப்ப பிரிச்சுக்கலாமா? டேய் கொஞ்சம் தள்ளுறா, அங்க பார் ரெண்டு வயசான பீஸ் வருது, அதுங்களை மடக்கிறோம், அதுங்க கழுத்துல இருக்கிற நகைய அடிக்கிறோம்.
பாஸ் நெகை அடிச்சா உடையாதா பாஸ்?
ஐயோ! டேய் நம்ம லைனை தாண்டுதுங்க. அமாவாசை அட்டாக்.
ஆமா கைத்துல எல்லாம் கட்சி எடுத்துடணும்.
<laughs> பணக்காட்சி எத்தனை வாட்டி என்கிட்ட தப்பிச்சிருக்கிற, இன்னைக்கு எங்க பசங்க புடிச்சிட்டானுங்க, இன்னைக்கு நீ தப்பிக்கவே முடியாது.
அட திருட்டு பையன, கல்யாணமே ஆகலைனாங்க, நீ இத்தனை பசங்களா வச்சுங்கிற?
ஒரு பொண்ணை வச்சுக்கின்னு இருந்தாதான் தப்பு, இத்தனி பசங்கள் இல்ல, எத்தனை பசங்க வச்சிருந்தாலும் தப்பு இல்ல.
ஏய் அவங்ககிட்ட பேசாத, எதனா பண்ணிட போறான். இவன் என்ன பண்றது, கையை பிடிச்சிங்கிறானுங்க, இல்லைன்னா இவனை காலி பண்ணிடுவேன்.
நீ காலி பண்றதுக்கு நான் என்ன வேலு பையன் நினைச்சா? நான் பேபி பையன்.
நீ பேபி பையனா? பேபி எங்க?
டேய் ஓவரா பேசுது, செயின் எல்லாம் அறங்குடா, கையில கட்டுடா, கைட்டுங்கடா, புடிங்கடா புடிங்கடா
புடிங்கடா. ஐயோ ஐயோ, ஓடுங்க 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 ஓடுங்க. ஐயோ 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 ஐயோ.
ஏமாமா இருமா இருமா, என்னாச்சு என்னாச்சு?
நாலு பசங்க போற வர பசங்க எல்லாம் கையை பிடிச்சிக்கிறாங்க, என் கருப்பு என்னப்பா ஆகுறது?
கருப்பா? ஏமா அது போய் பல வருஷம் ஆகும் பழுகுது, இன்னுமா கையிலே வச்சுங்கிற, கையை காமிச்சு பேசுற.
அட போட பொச காட்டுனே.
எப்பா அவனுங்கள தான் இருக்கும், வா அவனுங்க விடவே கூட இவன் வாயில வச்சிடறேன்.
வாயை உடச்சு போட்டு இவன் வாய் ஒரு மாதிரியா போகுது. ஏய் யாரா என் புள்ள கிட்ட இருந்து புடுங்க தாதா?
புடுங்கன்னு நாங்க தான், எதுவா இருந்தாலும் எங்க பாஸ் கிட்ட பேசுங்க.
இதுங்க நமக்கு உதவியா இருக்கணும் பார்த்தா உபத்திரமாகுதே, கரெக்டா கோத்து விட்டுச்சுங்களே. ஆமா நான் தான் பாஸ்.
அப்ப ஒன்னதான் பொழக்கணும், அவன் வாங்கி வந்ததை நீ போய் திருடி வச்சுக்கின.
என்னது என்னையே பொழுதுருவீங்களா? சின்ன சின்ன பசங்களை கையில வச்சுக்கிறேன்னு பாக்குறீங்களா? இப்ப என் சிங்கத்தை காட்டுறேன் பாருங்க. சிங்கம் பாபி.
ஆம்பியா மண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட இவ்வளோ நேரம் பேசுனீங்களே, இனிமே என் சிங்கத்துக்கிட்ட பேசி பாருங்க.
உன் சிங்கத்தை இப்ப அசிங்கமா ஆக்க போறான்டா அந்த கட்டைய. நானே ஒரு ஏழரை மூக்கன். ஏய், என்ன மோட்சினே இருக்கிற? என்ன நினைச்சுக்கிற? ஆடா பொம்பளை தொண்டை, இதை வச்சுக்கிட்டு தான் மணி நேரம் சீனு போட்டியா? ஏய், அட்ரா அவனை. அட்ரா.
டேய், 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 விடுங்கடா, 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 டேய், விடுங்கடா.
ஏய், எங்களுக்கு அப்படியாப்பட்ட பொருளே வேணாடா, நீயே வச்சு போய்ச்சிக்கிறா. போடா, வா போலாம்.
டேய், இவ்வளோ நேரம் நான் இவ்வளோ அடி வாங்குறதையும் பார்த்துக்கின்னு அந்த பொருளை பற்றி ஒரு விஷயம் கூட சொல்லாமல் இருந்தீங்களே, நீங்கள் தாண்டா என் சிசிய புள்ளிங்க.
பாஸ், அது சொல்லிட்டா நம்ம ட்ரீட் சாப்பிட முடியாது பாஸ்.
ட்ரீட்டுன்னு சொல்லிட்டீங்க. சின்ன பசங்க ரொம்ப பசியில் இருப்பீங்க பழுது. எந்த ஹோட்டலுக்கு போகிறது?
எங்கேயோ போவேணா பாஸ், இங்கேயே சாப்பிடலாம்.
இங்கேயே சாப்பிடலாமா? எங்கடா வச்சுக்கிறீங்க?
இங்கே தான் வச்சிருக்கேன், இருங்க பாஸ்.
சின்ன பையனா இருந்தாலும் பக்குவமான பையனா இருக்கிறான். இவனுங்க ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கின்னு மொத்தத்தையும் நம்மளுக்கு குத்துட்டானுங்க. ஆ, நம்மளுக்கும் ஒன்று தானா? சாப்பிட்டேன்டா, உங்க மன திருப்திக்காக சாப்பிட்டேன். எங்க பொருள்?
அந்த பொருளை தானே பாஸ் சாப்பிட்டோம் இப்போ.
10 ரூபா பிஸ்கட்டை திருட்டு என்னை பெரிய பெரிய ஆளுங்கிட்டலாம் அடி வாங்க விட்டீங்களாடா. டேய், இனிமே உங்க சவகாசமே வேணாம். நான் பெரிய ரவுடிங்க கிட்ட போய் அசிஸ்டண்டா சேர்ந்துக்கிறேன்டா.
பாஸ், நான்
சார், ஏதோ கஷ்டத்துக்கு திருட்டு
பெரிய ரவுடி இவரு, அவர் தூக்கி வச்சு நிக்கிறாரு. போடா போடா.
சார்.
பையன் குர்ரா, பெரிய ரவுடி இவரு.